கோவை ஆட்சியர் அலுவலக கட்டிடத்தில் அனைத்து துறை அலுவலகங்களிலும் திடீர் ஆய்வு நடத்திய ஆட்சியர் பவன்குமார். கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மூன்று தளங்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட துறைகள் செயல்பட்டு வருகின்றன. மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள கட்டிடங்களில் செயல்பட்டு வரும் அனைத்து துறை அலுவலகங்களுக்கும் நேரடியாக சென்று திடீர் ஆய்வு செய்தார். அப்போது அலுவலகங்கள் சுத்தமாக பராமரிக்கப்படுகிறதா என்று ஆய்வு செய்தார் கலெக்டர் பவன்குமார். ஊரக வளர்ச்சித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பேரூராட்சிகள் துறை, தணிக்கை அலுவலகம், மாவட்ட வழங்கல் துறை உள்ளிட்ட அலுவலகங்களுக்கு திடீரென நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். குப்பைகள், ஓட்டைகள், தூசிகள் இல்லாமல் அலுவலகங்கள் சிறப்பாக செயல்படுகிறதா என ஒவ்வொரு அறையாக சென்று பார்வையிட்டார். அப்போது பழைய தேவையில்லாத ஆவணங்களை ரெக்கார்டு அறைக்கு அனுப்பி வைக்கும்படி ஊழியர்களை கேட்டுக்கொண்டார். மேலும் சில அலுவலகங்களில் புதிதாக ஊழியர்களுக்கு வசதியாக கேபின்கள் அமைக்கப்பட்டிருந்ததை பார்த்து பாராட்டினார். சிலர் பழைய ஆவணங்களை பாதுகாத்து வைப்பதற்கு தனியார் வசதி தேவை என்று கூறினார். அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். ஆட்சியர் திடீர் ஆய்வு செய்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி கலெக்டர் இந்த ஆய்வை நடத்தியதாக கூறப்படுகிறது.